வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். வெஸ்ட் பெங்காலில் வந்து அந்த காலத்தில் ஆளுநர்கள் வந்து மத்திய அரசு வந்து காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்தாங்க. காங்கிரஸும் சிபிஎம் வந்து directly oppose to each other. அதாவது சிபிஎம்முடைய இன்ஃப்ளூயன்ஸ் பரவிடக்கூடாதுங்கிறதுல மிஸ்ஸஸ் காந்தி உறுதியாக இருந்தாங்க. ஏன்னா பரவுனா அவங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பல மாநிலங்களில் வந்து காங்கிரஸ் எதிர்கட்சி ஆயிரும் பெங்காலில் இருந்த மாதிரி அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அதில் ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. Politically she was fighting tooth and nail. ஆனால் அவங்க அனுப்பி வச்ச ஆளுநர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா, ஆளுநர் கடமையை சரியாக செஞ்சாங்க. அது ஆளுநருங்கிறவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் இடையில உள்ள ஒரு பாலம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அதில் ஒருத்தர் தான் நூருல் ஹாசன் அவர்கள். நூருல் ஹாசன் வந்து அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில் வைஸ் சான்சலராக இருந்தவர், மிகப்பெரிய கல்வியாளர், நேரு காந்தி ஃபேமிலிக்கு ரொம்ப நெருங்கின நண்பர். அவர் வந்து இவங்க அனுப்பி வச்சாங்க. அங்கே கவர்னராக வந்திருந்தார். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சொல்லியிருக்கேன், அவர் எப்படி டார்ஜிலிங் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எந்த அளவுக்கு உதவி செஞ்சார்னு. அவருடைய நகைச்சுவை பகுதியும் பார்த்துருக்கேன். நகைச்சுவையாக தோற்றமளிக்கும் அவர் எவ்வளவு சீரியஸானவர் அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கேன். அவர் கிரண்மாய் நந்தான்னு சொல்லி ஃபிஷரிஸ் மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தார். பெரிய பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவர். சோசியலிஸ்ட் பார்ட்டியில் வந்து இவர் முலாயம் சிங் யாதவுடைய சோசியலிஸ்ட் பார்ட்டி இங்கே வந்து அலையன்ஸ் பார்ட்டி ஆனாங்க. அவர் அந்த சோசியலிஸ்ட் பார்ட்டியுடைய ஒன்லி மெம்பர். சில சமயம் வேடிக்கை சொல்லுவாங்க, ஜோதி பாசு வந்து நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர், நல்ல அரசியல் பண்ணுவாருங்கிறதுனால அவரை வந்து தன்னுடைய அலையன்ஸ் பார்ட்னர் ஆக்கி அந்த ஒரு சீட்டு மட்டும் இவருக்காகவே கொடுத்தாருலாம் சொல்லுவாங்க. காந்தின்னு கான்டாயின்னு சொல்லுவோம், காந்தின்னு சொல்லி பெங்காலில் சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து எம்எல்ஏவாக இருந்தார், மினிஸ்டராக இருந்தார். அவர் வந்து நூருல் ஹாசன் வந்து கவர்னர் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணார், நீங்கள் என்னுடைய இடத்துக்கு வரணும் அப்படின்னு. இவர் சரின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சொல்லி அதுக்கப்புறம் ஹெலிகாப்டரில் வந்து கவர்னர் வந்து வந்தார். வந்து சாப்பாடு வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பத்து பன்னெண்டு ஃபிஷ் வெரைட்டி அதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. கவர்னர் சாப்பிடும்போது என்னைய பக்கத்தில் உட்கார வச்சிருந்து, இந்த பக்கம் நான் உட்காந்து அந்த பக்கம் மினிஸ்டர் உட்காந்துருந்தார். அதுக்கப்புறம் கான்டாய் சப்டிவிஷனல் ஆஃபீஸர் வந்து ஷென் அப்படின்னு ஒரு யங் ஆஃபீஸர், ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் எனக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தார். சாப்பிடும்போது நான் வந்து ரெண்டு மூணு வெரைட்டிக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் என்னை பார்த்து சிரித்தார். உங்கள் வயசில் ரெண்டு மடங்கு எனக்கு, நான் அத்தனையும் சாப்பிட்றேன் பார்க்குறீங்களான்னாரு. நல்ல உடல் பருமனாக இருப்பார், நல்லா சாப்பிடுவார். எல்லாத்தையும் சாப்பிட்டார். அதான் எல்லாத்தையும்னா முழுசு முழுசாக சாப்பிடல, ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டார், மீதி வச்சிட்டாரு. உடனே நான் வந்து இதெல்லாம் வேஸ்ட் இல்லையான்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். உடனே அவர் சொன்னார், இங்கே உள்ள ஃபார்மர்ஸ்ட்டு இருந்து, ஃபிஷ் ஃபார்மர்ஸ்ட்டு இருந்து இதெல்லாம் இவர் வாங்கியிருக்காரு கிரண்மாய் வந்து, அவங்க பிரியத்தோடு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இவர்கிட்ட மீன் பிடிக்கிறவர்கிட்ட வந்திருக்கும்.
ஒவ்வொன்றையும் நான் டேஸ்ட் பண்ணால் தான் அவங்களுக்கு மரியாதை கொடுத்ததாகும். ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை அது. முதல்ல எனக்கு தோணலை. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து வந்து நம்ம இதுக்கு போகணும், ஜர்கிராம் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஜர்கிராம் போகிறதுக்கு நான் அவர் கூட வந்து ஹெலிகாப்டரில் ஏறி சேர்ந்து போகணும். அப்போ அவர் வந்து அது வந்து எயிட் மெம்பர் ஹெலிகாப்டர்னு சொல்லுவாங்க, எட்டு பேர் உட்கார முடியும், சின்ன ஹெலிகாப்டர். நான் போய் உக்காந்தேன். இவர் முதல்ல உட்காந்துருந்தார். நான் போய் உக்காந்தோடனே இன்னும் ஒருத்தர் இங்கே உட்காரலாமே, யார் வேறு யார் இல்லையா அப்படின்னாரு. நான் உடனே சார் இதில் மொத்தம் எட்டு பேர் உட்காரலாம் சார் அப்படின்னேன். அதுதான் சொல்கிறேன், இன்னும் ஒருத்தர் வர்றதுக்கு இடம் இருக்குல்ல அப்படின்னாரு. இவர் இருக்கார், நான் இருக்கேன், இன்னும் ஒருத்தர்னா மூணு பேர் தானேன்னு கொஞ்சம் குழப்பத்தோடு பார்த்தேன். உடனே அவர் வந்து இன்னும் விளங்கலையா அப்படின்னாரு. அப்புறம் தான் எனக்கு விளங்குச்சு, தன்னுடைய உடல் பருமனை பற்றி அந்த அளவுக்கு நகைச்சுவையாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்போ தான் விளங்குச்சு. இதுதான் அவருடைய நகைச்சுவை பகுதி. அடுத்து வந்து ஜர்கிராம் போகும்போது நீங்கள் இங்கே வந்து பக்கத்து சீட்டில் உட்காருங்க அப்படின்னாரு. போய் உட்காந்த உடனே இப்போ ஜர்கிராம் எதுக்கு போகிறேன்னு தெரியுமா அப்படின்னாரு. தெரியாது சார் அப்படின்னேன். உங்கள் மேலே ஒரு புகார் இருக்குது, அதை நேரடியாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சிஎம்கிட்ட பேசிட்டேன். பேசிட்டு போகிறேன். சிஎம் ரொம்ப நம்பிக்கையாக என்கிட்ட சொன்னார், போய் நேரிலே போய் விசாரிச்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன புகார்னு எனக்கு தெரியல. நான் தெரியலையே சார் அப்படின்னேன். இல்லை, இன்னொரு அரசு அதிகாரி வந்து நீங்கள் அவர் வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டி சேர்ந்தவர், அவர் வந்து நீங்கள் வந்து சரியாக நடத்தலைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சிருச்சு யாரை பற்றி சொல்கிறாருன்னு. உடனே அது உண்மையா அப்படின்னாரு. ஆமாம் சார், நான் அவரை சரியாக நடத்தலை அப்படின்னேன். ஆனால் அவர் மைனாரிட்டி கம்யூனிட்டி சேர்ந்தவர்னால சரியாக நடத்தலைன்னு இல்லை, அவருடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து திருப்திகரமாக இல்லை. அவர் என்கிட்ட வந்து ரெண்டு மூணு தடவை வந்து சொன்னார், சரியான தகவல் சொல்லலை. அதனால் நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக வந்து உங்களுக்கு டைம் நிறையா இருக்கலாம், என் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து உண்மைக்கு புறம்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டேன் சார். நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்க, எனக்கும் ரிப்போர்ட் வந்துருச்சு. ஆனால் ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி சேர்ந்தவர் வந்து எப்படி திசை திருப்புறார் பார்த்தீங்களா? அவர் அப்படி திசை திருப்பியிருக்காருன்னு எனக்கு தெரியும். ஆனால் சிஎம் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக ஃபீல் பண்ணுறாரு, இது வேறு மாதிரி பிரச்சனை திசை திரும்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. எங்கிட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு புகார் வந்துருச்சு உங்களுக்கு எதிராக. சிஎம்கிட்ட நான் வந்து கேட்டபோது தான் சொன்னார், இல்லை நான் அப்படி நினைக்கல, நீங்களே நேரில் போய் விசாரிக்கிறேன்னா விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சிஎம் சொன்னார். நான் அதுக்காக தான் போய்கிட்டு இருக்கேன். சரி சார் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், சார் மரபுப்படி என்னை பற்றி நீங்கள் விசாரிக்கும் போது நான் பக்கத்தில் இருக்கிறது நல்லா இருக்காது இல்லையா அப்படின்னு. ஆமாம், நீங்கள் ஹெலிகாப்டர்ந்து இறங்கி நீங்கள் இன்னொரு கெஸ்ட் ஹவுஸுக்கு போங்க, நான் இருக்கிற கெஸ்ட் ஹவுஸுக்கு வர வேண்டாம். அது முடிஞ்சதுக்கப்புறம் அவரை போய் சந்திச்சேன். அதுக்கப்புறம் நான் ஹெலிகாப்டரில் அவர் கூட போகல, ஏன்னா அவர் வந்து நேராக கல்கத்தாவுக்கு போகிறாரு, நான் மிதினாப்பூர் போகணும். அவரை மறுபடியும் நான் வந்து சந்தித்தேன். சந்திச்ச போது அவர் வந்து சொன்னார், அந்த ஆஃபீஸர்கிட்ட வந்து நான் சொன்னேன், உங்களுக்கு கலெக்டர் கூட ஒரு கருத்து மாறுபாடு இருக்குன்னா அந்த கருத்து மாறுபாடை பற்றி நீங்கள் எழுதலாம். ஆனால் நீங்கள் எழுதுறதெல்லாம் நான் ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி, என் மேல் பழிவாங்கல் நடவடிக்கை இருக்குன்னு எழுதுறது ரொம்ப தப்பு, அது மாதிரி எழுதக்கூடாது அப்படின்னு நான் அவர்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். உங்களுக்கு ஃபேவரபுளாக சொல்லிட்டேன்னு சொல்லி நீங்களும் அவர்கிட்ட ரொம்ப கடுமையாக நடந்துக்கிடாதீங்க. அப்போ ஹெலிகாப்டரில் ஏறும்போது அவருடைய நகைச்சுவை பார்த்த நான் இந்த வார்த்தைகள் சொன்னதுக்கப்புறம் அவருடைய ஆழ்ந்த நிர்வாக அனுபவ அறிவு அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் அவர் வந்து, சரி நீங்கள் கிளம்புங்க, நான் கொஞ்சம் நேரம் கழித்து இந்த இடத்த விட்டு நான் கிளம்புறேன். இல்லைங்க சார், நீங்கள் இருக்கிற வரைக்கும் நான் இருக்கணும் இல்லையா, ப்ரோட்டோக்கால் அப்படி தான். ஆ யா யா சி ஆஃப் பண்ணுறதுக்கு இருப்பீங்களேன்னு சிரித்தார். சிரிச்சுட்டு இந்த தரம் ரெண்டு பேர் யாராவது வர்றாங்களான்னாரு. உடனே நான் சொன்னேன், இல்லை ஐயா, ஆறு பேர் மட்டுமே போனால் போ போதும் என்று நினைத்து விட்டோம் அப்படின்னு அவருக்கும் சிரிப்பு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து விடைபெற்று போனார். அவருடைய அந்த எளிமை, அதே சமயம் அவர் வந்து நடந்துக்கிட்ட பாங்கு, யாராக இருந்தாலும் தவறு என்றால் தவறு, ஆனால் இல்லாத ஒன்றை ஒரு அதிகாரி மேல் சொல்லக்கூடாது. அவர் என்கிட்ட அதுக்கப்புறம் இதையும் சொன்னார். அவர் அந்த அளவுக்கு வந்து பேசும்போது don't waste my டைம்னு நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதில்லை, நீங்கள் ரெண்டு மூணு தடவை வந்து சொல்லிட்டீங்க, நான் எடுத்துக்கிறேன், இதுக்கு மேலே இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேங்கிற அளவில் முடிச்சிருக்கலாம். எவ்வளவுதான் உங்களுக்கு வந்து உங்கள் பொறுமையை சோதிச்சா கூட நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அப்படி பொறுமையை வந்து நீங்கள் இழக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப மிகப்பெரிய அறிவுரை அப்படின்னு சொல்லி அதை நான் ஏற்றுக்கிட்டேன். நூருல் ஹாசன் அவர்கள் வந்து என்னையை பொறுத்த மட்டும் இல்லை, என்னுடைய அந்த சிறிய அனுபவத்தில் என்றைக்குமே வந்து மனசில் நிற்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர், பெரிய எஜுகேஷனிஸ்ட், அதையும் தவிர பண்பாளர் அப்படிங்கெல்லாம் பார்க்கும்போது இப்படிப்பட்டவங்கள்லாம் ஆளுநராக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு உள்ளவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி இன்றைய நாளை இத்துடன் முடித்துக்கொள்வோம். வணக்கம்.